இந்த சோஷியல் மீடியா உலகமே செல்ஃபோனில் அடங்கி இருக்கிறது. இந்த உலகமே அண்ட சராசரம் என்று சொல்கிறார்களே, ஏழு உலகம் என்று சொல்கிறார்கள், எல்லா உலகத்துக்கும் போகக்கூடியது இந்த செல்ஃபோன். அதனால் இந்த சோஷியல் மீடியா அதை நீங்கள் இந்த அமைப்பினுடைய ஒரு கிளையாக விங்காக நீங்கள் உருவாக்குங்கள். நல்ல பிள்ளைகளை அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து யாருடைய மனமும் நோகாமல் நல்லதே இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கின்ற பிள்ளைகள் நல்லதே சொல்ல வேண்டும், நல்லதே பேச வேண்டும், நல்லதே பதிவு போட வேண்டும். சமூக முன்னேறுவதற்காக, அது எந்த சமூக சமூகமாக இருந்தாலும் அவருடைய வளர்ச்சிக்காக பார்க்கிறவர்கள் இது எஸ்ஐஎஸ் மாதிரி இந்த சோஷியல் மீடியாவை நாமும் நடத்த வேண்டும் என்று மற்றவர்கள் நினைக்கிற அளவிற்கு அந்த மாதிரி பிள்ளைகள் முன்வர வேண்டும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள A N T V channel. இது உங்கள் சேனல்.